நடராஜ பெருமானுக்கு ஆனி திருமஞ்சனம். வருடத்தில் ஆறு முறை அபிஷேகம் காணக்கூடிய நடராஜ பெருமானுக்கு ஆனி திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரை திருமஞ்சனமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த இரண்டு திருமஞ்சனமும் அதிகாலை மூன்று மணிக்கு நடைபெறும். நேற்று தேரோட்டம் நடந்திருக்கும். அதை தொடர்ந்து நடராஜரும் சிவகாமி அம்மையும் ராஜசபையில் வந்து அமர்வாங்க. அது வந்து ஆயிரங்கால் மண்டபம். அங்கே வந்து அதிகாலையில் மூணு மணிக்கு பதினாறு வித திரவியங்களால் அவங்களுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அதன் பிறகு நல்லா நிறைய நகையெல்லாம் போட்டு அந்த அலங்காரம் ஆகி அவங்க ரெண்டு பேரும் ஒரு மத்தியானம் போல் நடனமாடிக்கொண்டே, மிகவும் அழகாக நடனமாடிக்கொண்டே ராஜசபையிலேருந்து சித் சபைக்கு போவாங்க. சிற்றம்பலத்தில் போய் அப்போ அங்கே அமருவாங்க. மாலை அவங்களுக்கு அங்கே அபிஷேகம் நடந்து பதினாறு வித ஆராதனைகள் அங்கே நடைபெறும். மிகவும் சிறப்பு வாய்ந்த அந்த ஆனி திருமஞ்சனம் சிவத்தலங்கள் எல்லாவற்றிலும் நடராஜருக்கு நடக்கும். அஞ்சல் என்ற அங்கை காட்டி, அழகிய முறுவல் காட்டி, குஞ்சித பாதம் காட்டி, குறித்த ஒரு பொருளை காட்டி, செஞ்சுடர் சோதி காட்டி, செக விளையாடல் காட்டி, நெஞ்சிலே நின்று ஆடும் நின்மலர்பதம் போற்றி போற்றி. சிவகாமி அம்மை உடனுரை நடராஜ பெருமானே போற்றி போற்றி.